வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இப்போ நம்ம மோடி அவர்களுடைய பேச்சு, அதாவது பதற்றத்தின் வெளிப்பாடு. நீங்கள் அந்த பாருங்கள், இதுக்கு முன்னாடி அவர் பேசியதும் இன்றைக்கு பேசியதும், இந்துக்களை வந்து ராகுல் காந்தி அவமானப்படுத்திட்டாரு, நேற்று சிவனை காட்டினது தப்பு, ஜென்ம ஜென்மத்துக்கும் இந்துக்கள் வந்து ராகுலை மன்னிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு இந்திரா காந்தி நேருன்னு ஆரம்பித்து எல்லாத்தையும் சொல்கிறாரு. உதயநிதி வரைக்கும் சொல்கிறார். டெங்கு அப்படின்னு சனாதனம் எப்பயும் சொல்லுவார், நமக்கு தெரியும். எல்லாத்த விட முக்கியம், ராகுல் காந்தி ஜாமீனில் தான் இருக்கார் அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு? சவார்கரை பற்றி ராகுல் பேசியதற்கான வழக்கு நிலுவையில் இருக்குன்னு வேற சொல்றாரு. அப்போ என்ன சொல்றாரு? மறுபடியும் தூசி தட்டி உள்ளே வச்சிருவேன்னு சொல்றாரா, மிரட்டுறாரா? நமக்கு ஒன்றும் புரியல. என்னங்க ஜனநாயக நாட்டில் இவ்வளோ பேர் எதிர்கட்சி வந்திருக்காங்க, என்னங்க மிரட்டுறீங்க இப்படியே? ஒன்றும் புரியலையே. இன்னொன்றுங்க, அப்படி என்ன பண்ணிட முடியும் நமக்கு புரியல. என்ன மோடி இன்னைக்கு உண்மையில நம்ம பேச வேணாம்னு பார்த்தா வெளிப்படை என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? நீ என்ன பண்ணிட முடியும்? நாட்டின் பிரதமர்னா என்ன மன்னராங்க கேட்குறேன். நாங்கள் நாடாளுமன்றத்தில் பேசுகிறாரு, உங்கள் மேலே ஜாமீன் இருக்குன்னா உங்கள் கட்சிக்காரங்க மேலே ஏகப்பட்ட மேலே கொலை கேஸ் எல்லாமே இருக்குதே. இன்னைக்கு வந்து ஒரு விஷயம், ஒருத்தர் ஜாமீனில் வெளியில் வந்திருக்காரு, சபையில் அதை பேச வேண்டிய அவசியம் என்ன? அப்போ என்ன அர்த்தத்தில் நீங்கள் பேசுகிறீங்க? ஜாமீனில் வந்திருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? அது நமக்கு புரியல. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறையா எம்பிக்கள் மீது கொலை கேஸ்லேருந்து ஏகப்பட்ட பாலியல் ஏகப்பட்ட விஷயம் இருந்ததுங்க. வழக்கெல்லாம் முடிஞ்சு தானே அவங்க உள்ளே வந்திருக்காங்க, நீதிமன்றம் சொல்லி தானே எல்லாம் நடக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து மிரட்டுற தோணியில் பட யாரும் இதை பார்த்துட்டு இருக்க மக்கள்லாம் ஒன்றும் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து சொல்கிறா நீங்கள் கடவுளின் குழந்தைன்னு நீங்கள் சொல்கிறதெல்லாம் காமெடியை பீஸாக என்ன சொல்கிறதுன்னு தெரில. அப்படி தான் மக்கள் பார்ப்பாங்க. இதெல்லாம் மிரட்டுற மாதிரி டோனை நீங்கள் வந்து ஆக்கப்பூர்வமாக பேசணுங்க. ராகுல் காந்தி வந்து தப்பு பண்ணார், இவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காரு இந்த காங்கிரஸ் கட்சின்னு சொல்லுங்கள். அதாவது ஒரு பக்கம் ஏற்புடையது, இன்னொன்று வலிமை உள்ளவன், அது மெஜாரிட்டியில் இருக்கவன், சாதாரண மக்கள் இருக்காங்க. சாதாரண மக்கள்னால் உங்களுடைய எதிர்கட்சிகள், அதை வந்து அனுசரித்து போகணும். நீங்கள் கடந்த காலத்தில் நிறையா தப்பு பண்ணிட்டீங்க, அதனால் இப்படி இருக்கீங்க, நான் இந்த மாதிரி பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு போனால் பெருந்தன்மையாக பேசணும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இதே போல் நேரு அவர்கள் இருந்தபோது லோகியா எதிர்கட்சி தலைவராக இருக்கார். அவர் பேசும்போது அவருக்கான டைம் முடிஞ்சிருச்சு, முழுக்க பேசிகிட்டு இருக்காரு. பேசும் வரை அவரை அமைதி காத்து சூப்பராக பேசுனீங்கன்னு சொன்னவர் தான் நேரு அவர்கள். அவர்களும் நீங்களும் ஒன்றா, நமக்கு ஒன்றும் புரியல. பெருந்தன்மையாக உங்ககிட்ட இல்லையே. இன்றைக்கி நீங்கள் பேசின பேச்செல்லாம் உங்கள் மனதின் உள்ள அப்படியே அந்த அழுக்கெல்லாம் வெளியில் கொண்டு வரீங்க. அவ்வளோதான் பார்க்குறோம். இந்திய மக்கள் இதை எப்படி பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நேற்று அவர் பேசுனதுக்கு நீங்களும் டஃப் கொடுக்குறீங்க. அது இந்த வயசில் ரொம்ப எமோஷன் ஆகி பிபி சுகர் வேறு இருக்கான்னு தெரியல, ஏன் இவ்வளோ எமோஷன் ஆகிறீங்க நமக்கு புரிய மாட்டேங்குது. இந்த வயசில் ராகுல் காந்தி பெருசாக காமெடியாக அதை வந்து சிரிச்சுட்டே கேட்குறாரு, அதெல்லாம் காட்டுறாங்க போது இது ரொம்ப காமெடியாகுது. ஆனால் எல்லாத்துடைய சாரம்சம் மறுபடியும் சுற்றி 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 இந்துக்களை அவமதித்து விட்டார். ஏங்க இந்துக்களை அவமதிச்சிருந்தால் எப்படிங்க இந்த அளவுக்கு ஓட்டு வாங்கியிருக்க முடியும்? 50 ஓட்டுலேருந்து 99 போயிட்டாரேங்க. நீங்கள் அங்கேருந்து இங்கே வந்துட்டீங்களே. நீங்கள் தான் வந்து இஸ்லாமியர்கள் முத்ரா நடனம், வெளிநாட்டிலேருந்து ஃபண்டு வருது, ராமர் கோயில், நீங்கள் பேசின வார்த்தைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு மோசமான வார்த்தைகளை பேசிட்டு நீங்கள் ஏதோ ரொம்ப நியாயவாதி போலவும் எதிரில் இருக்கவங்களாம் மோசமான போல சித்தரிப்பது என்னங்க நியாயம்? ஆனால் மக்களுக்கு ஒரு சூப்பர் என்டர்டெயின்மெண்ட் கிடச்சிருச்சு இன்னைக்கு. அதை விட ஒரு அடி அடிச்சிங்க பாருங்க, தமிழ்நாட்டில் பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு வந்துருச்சுன்னு நம்ம ஆளுங்களுக்கு ஒரு சந்தேகம், தமிழ்நாட்டில் பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு வந்துருச்சா? இது எப்படிங்க ரொம்ப சீரியஸாக சொல்கிறாரு? அதாவது சிரிக்காமல் சொல்கிறதுக்கும் ஒரு இது வருங்க, அவருக்கே தெரியுது இதெல்லாம் ஒரு காமெடியான பேச்சு. ஆனால் வந்து அந்த படத்தை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த படம், நேற்று வந்து ராகுலோட ஆக்ஷன் படம் ஓடிச்சு. அந்த ஆக்ஷன் படத்தை பார்த்துட்டு நம்மளும் கவுண்டர் கொடுக்கணும் அப்படிங்கிறனால அந்த ஆக்ஷன் படத்தை எடுக்கலான்னு இன்னைக்கு பிஜேபி முயற்சி பண்ணியிருக்கிறதுங்கிறத பார்க்க முடியுது. எது ஆக்ஷன் பிளாக்கு? அந்த ஆக்ஷன் பிளாக்ல என்ன வரும்? எடுத்த உடனே மோடி ஆரம்பிக்கிறார் பேச்சை. ராகுல் காந்தியை திட்டுறதுலேருந்து பேச்சு ஆரம்பிக்குது. அப்படியே போய் இந்துக்கள் அப்படிங்கிறத போய் அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறத போய் அப்படியே ஒரு ரவுண்டு வந்து மறுபடியும் பழைய வட்டம். இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வந்து என்ன தோணும்? மோடி அவர்களுடைய இன்றைய பேச்சின் சாரம்சம் முழுக்க முழுக்க காங்கிரஸ் முக்து பாரத்னு சொன்னாலும் காங்கிரஸ் காங்கிரஸ் காங்கிரஸ். அதையும் தாண்டி அவருடைய கடந்த கால பேச்சு என்ன சொன்னார்? காங்கிரஸ் கட்சி இனிமேல் இந்தியாவில் இருக்காது, மாடத்தில் உட்காந்துருப்பீங்கன்னார். இன்னைக்கு அடிக்கடி சொல்கிற வார்த்தை காங்கிரஸுக்கு இனிமேல் எதிர்கட்சி தான். நீங்கள் தான் சொன்னீங்க காங்கிரஸே இருக்காதுன்னு, அப்புறம் எப்படி காங்கிரஸுக்கு எதிர்கட்சி? எதிர்கட்சி அப்படின்னா என்ன சொல்ல வர்றாருன்னா, ஏற்கனவே இருந்த 50க்கு போவாது அப்படின்னு நீங்களே ஒத்துக்கிறீங்க ஒன்று. இன்னொன்று, 3 மாநிலத்தில் ஜெயிப்பாங்கிறீங்க. 3 மாநிலத்தில் ஜெயிக்கிறீங்களா இல்லையாங்கிறது காலம் பதில் சொல்லும். அதை விட தாண்டி நான் வந்து ஜெயித்து விட்டேன், நான் ஜெயித்து விட்டேங்கிறீங்க. நீங்கள் ஜெயிச்சீங்களா இல்லை நாயுடு நிதிஷ் தயவில் நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்களா? அந்த உண்மையை மறைத்து விட்டு இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? மையப்பகுதியில் எவ்வளோ பேர் சத்தம் போட்டுட்டு இருந்தாலும் நீங்கள் தம் பிடிச்சி பேசுறீங்க. அது உங்க, ஏன்னா நீங்கள் பிரதமர், நீங்கள் தம் பிடிச்சி பேசுவீங்க. ஆனால் என்னென்னா ரொம்ப சூப்பர் ராகுல் காந்தி ஒரு குறுக்கிடுமே இல்லை, அமைதியாக ஜாலியாக கேட்டுட்டு இருக்கார். இப்போ பார்க்குறவங்களுக்கு நீங்கள் வந்து ஒருத்தர் திட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் சிரிச்சுக்கிட்டே கேட்டுட்டு இருந்தாருன்னா எப்படி இருக்கும்? கொஞ்சம் நீங்கள் யோசனை பாருங்கள், அந்த வீடியோ பாருங்களேன். நேற்று மோடி எடுத்து ஏற்று ஏற்று பேசுகிறாரு, இன்றைக்கி ராகுல் காந்தி அமைதியாக ரசித்து கேட்குறாரு. ராகுல் காந்தி குழந்தையா இருக்காங்க, அவர் வந்து நிறையா வந்து 99, அதாவது 100க்கு 99 இல்லை 540க்கு 99 எல்லாத்துக்கும் தெரிஞ்சதாங்க கதை. இது அவங்க எவ்வளோ சீட்டு நின்னாங்க, நீங்கள் எவ்வளோ நின்னீங்க, யூபியில் நீங்கள் எப்படி இருந்தீங்க, எப்படி ஆனீங்க? அவர் கேட்டால் என்ன பதில் சொல்கிறீங்க? இல்லை வாரணாசியில் நீங்கள் 3வது ரவுண்ட் வரைக்கும் தோத்தீங்களே, அதை சொல்லட்டுமா? இன்னொன்று, நீங்கள் ராமர் கோயில் ராமர் கோயில் நீங்கள் அங்கேயே ஒரு எம்பியை போட்டு அவர் தோத்தார், அது சொல்லட்டுமா? சொல்லலாம்ல, ஏகப்பட்ட விஷயம். எத்தனை ஆட்சியை நீங்கள் கவுத்தீங்க, எத்தனை பேரை வந்து ரொம்ப அயோக்கியம் இதில் நம்ம திகார் ஜெயிலில் மாவாட்ட போகிறாருன்னு சொன்ன அஜித் பவாரை தூக்கி துணை முதல்வரை வச்சிங்களா இல்லையா? நீங்கள் அஜித் பவாருடைய மனைவி வந்து கொள்ளடிச்சிட்டார், நீங்கள் அந்த கூட்டுறவு கடனை ரத்து பண்ணது நீங்கள் தானே. பிரபு பட்டேல் விமானத்துறையில் ஊழல் பண்ணிட்டார், நீங்கள் அதே பிரபு பட்டேலை உங்களோட சேர்த்தது நீங்கள் தானே. நிதிஷ்குமார் ஒரு மாதிரி ஒரு மட்டமான ஆள் இல்லை அப்படின்னு நீங்கள் தான் சொன்னீங்க. அதுக்கப்புறம் அவரையே கூட்டணியில் சேர்த்து அவருக்கே ஆதரவு கொடுத்தது நீங்கள் தான் இல்லையா? சொல்லிக்கிட்டே போகலாம். பிஜேபியோடைய பிஜேபி பற்றி பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷனே தேவையில்லை.
அதானி அம்பானி ரெண்டு பேரும் மூட்டை மூட்டையாக பணத்தை கொண்டு வந்து ராகுல்கிட்ட போய் போய் நின்னாங்கன்னு சொன்னீங்க. அதே அம்பானி அதானியை நீங்கள் ராமர் கோயில் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறீங்க. அப்போ அதானிக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்புன்னு கேட்கறது தப்பா இல்லையா? அதானியை பற்றி பேசினாருங்கிறதுக்காக ராகுல் காந்தியோடைய பதவியை பறிச்சிங்க, உண்மையா இல்லையா? மகிமா மைத்தாவுடைய பதவியை பறிச்சிங்க, உண்மையா இல்லையா? நீங்கள் யார் யாரெல்லாம் பதவியை பறிச்சிங்களோ அவங்கெல்லாம் உட்காந்துட்டு உங்களை ரொம்ப மோசமாக நேற்று பேசுகிறாங்க. உங்களுடைய கொதிப்பு, அதான் நேற்று நம்ம சொன்னோம்ல, இவரால் விமர்சனத்தை தாங்கிக்க முடியாதுங்க. இவர் இன்னைக்கு நீங்கள் ஒரு வேளை யோசனை பாருங்கள், இன்னைக்கு வந்து மோடி வந்து ஐயா நேற்று நிறையா என்னை பற்றி பேசுனீங்க, மற்றபடி நாட்டின் பிரதமராக எவ்வளவு கணைகளை என் மீது நீங்கள் தொடுத்தாலும் நான் தாங்க தயாராக இருக்கிறேன், எனக்கு ஜனநாயகம் தான் முக்கியம், இந்திய மக்களுக்காக நான் எத்தனை அசிங்கத்தையும் தாங்க முயற்சி பண்ணுறேன். ராகுல் காந்தி தானே திட்டுறாரு, திட்டுட்டோம், எதிர்கட்சி தலைவர், நம்ம ரெண்டெல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தா அவருடைய புகழ் எந்த அளவுக்கு போவோம். ஒண்டிக்கு ஒண்டி வரியா, இதெல்லாம் ஒரு பேச்சாங்க. ஒரு பெரிய மனுஷன், அது விடுங்க, அவர் பெரிய மனுஷனே இல்லை. அதை நம்ம பெரிய வயது வந்து ஒருத்தருடைய தகுதியை தீர்மானிக்காதுங்கிறதுக்கு மோடி ஒரு உதாரணம். இவ்வளவு ஒரு என்ன நம்ம வார்த்தையெல்லாம் கடுமையாக பேசலாமான்னு பார்க்குறோம். இப்படி ஒரு பிரதமரை உண்மையிலே இந்திய வரலாறு சந்தித்ததே இல்லைங்க. சொந்த நாட்டு மக்களை பிரிவினைப்படுத்தி அவங்கள பிச்சைக்காரங்களா ரோட்டில் அலைய விட்டு, கொரோனாவுடைய காலத்தில் கூட மக்களுக்கு வந்து அநீதி இழைச்சி இந்த இது அதாவது இந்த டம்ளரை தட்டுங்க, அதை தட்டுங்க, இதை தட்டுங்கன்னு சொல்லிட்டு அந்த விஞ்ஞானபூர்வமான ஆள் கடைசியாக நான் தான் கடவுள்னு சொல்லிட்டு கடவுளே இப்போ தோத்துட்டு என்னென்ன அவருடைய ரூட்டு பேச்சு முன்னுக்கு பின் முரணான பேச்சு. இன்னைக்கு அவருடைய பேச்சு கண்டிப்பாக வரலாறுல எழுதப்படும். இப்படி ஒரு பிரதமர் பேசினார். அவர் சீதாராம் கேசரியெல்லாம் இழுக்கிறார். நம்ம என்ன கேட்குறோம், நாளைக்கு உங்களை பற்றி வரலாறு என்ன சொல்லும்? நீங்கள் நேற்று ராகுல் காந்தி பேசினதை ஏன் வந்து அவை குறிப்புலேருந்து எடுத்தீங்க? அப்படி என்ன பயம் உங்களுக்கு? இன்றைக்கி நீங்கள் பேசின அவ்வளோ மோசமான விஷயங்களும் அவை குறிப்பில் வரும். காங்கிரஸ் ஒரு மோசம், காங்கிரஸ் வந்து எமர்ஜென்சியை கொண்டு வந்தது, காங்கிரஸ் காலத்தில் மக்கள் வறுமையில் இருந்தாங்க, ராகுல் காந்தி ஒரு குழந்தை, ராகுலே நீ எப்போனாலும் ஆட்சி அமைக்க முடியாது, இப்படியா சவால் விடுறது? ஏங்க உங்கள் வயசு என்ன, அவர் வயசு என்னங்க? நீங்கள் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர், அவர் எதிர்கட்சி தலைவர், அவர்கிட்ட போய் நீ ஆட்சி அமைக்க முடியாது. அவர் ஆட்சி அமைக்க முடியாதனால தான் எதிர்கட்சி உட்காந்துருக்காரு. இது தெரியாத ஊருக்கே தெரியுமே. முதல்ல உங்களாலே ஆட்சி அமைக்க முடியாது. நீங்களே நிதிஷ் வெளியில் என்ன சொல்கிறாங்க, வெளியில் என்ன சொல்கிறாங்க உங்களை பற்றி? நிதிஷ் காலையும் நாயுடு காலையும் நீங்கள் பிடிச்சி தான் ஆட்சிக்கு வரேங்கிறாங்க. இவ்வளோ மோசமாக நாங்கள் விமர்சனம் பண்ணிட்டுமா? நம்ம நியாயம்னு ஒன்று இருக்குது. எல்லாத்தையும் மேலே பவர் இருக்குங்கிறதுக்காக ரொம்பலாம் ஆடக்கூடாதுங்க. எல்லாருக்கும் ஒரு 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 எண்ட் இருக்குது, அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அதிகாரம் இருக்குதுங்கிறதுக்காக என்ன வேணால், அதான் நாடாளுமன்றத்தில் என்ன வேணால் பேசலாம். அவர் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கார். நம்ம அதான் நம்ம பார்க்கும்போதே நினச்சோம், கடைசியாக சுற்றி கித்தி சனாதனம் டெங்கு அப்படிங்கிறார். நம்ம என்ன சொல்கிறோம், டெங்குன்னு சொன்னீங்கல்ல, திமுகன்னு சொல்ல வேண்டியதானே. அப்போ திமுகவோட ஆதரவு சில சமயம் வேணும்னாலும் வேணுங்கிறனால அமைதி காக்குறீங்க. அதாவது எதிர்கட்சி தயவில் காங்கிரஸ் இருக்கான். அதாவது எதிர்கட்சிகளுக்கெல்லாம், அதாவது அகிலேஷ்க்கு ஸ்டாலினுக்கெல்லாம் பாருங்கள் உங்களால் தான் காங்கிரஸ் இருக்குது அப்படின்னு இவர் சொல்கிறார்.
நேற்று ராகுல் காந்தி என்ன சொன்னார்? உங்க ஆட்சி இல்லை, நாயுடுவும் நிதிஷ்குமாரும் காலவாரி விட்டா நீங்கள் இல்லைங்கிறத வச்சுட்டு சொல்கிறாராம். அதாவது ரொம்ப ராஜதந்திரியாம். மற்றபடி சூப்பரான ஒரு பொழுதுபோக்கை இன்று நாம் ரசித்தோம். அருமையான பொழுதுபோக்கு. அதுவும் சொன்னார் பாருங்க, தமிழ்நாட்டில் ரெண்டாவது இடம் ரொம்ப சிறப்பு. மற்றது புரிஞ்சதோ இல்லையோ நமக்கு இது புரியும். தமிழ்நாட்டில் எங்கப்பா ரெண்டாவது இடத்துக்கு வந்தீங்க, தமிழ்நாட்டில் பிஜேபி எந்த ரேஞ்சிலப்பா இருக்குது, தமிழ்நாட்டு பிஜேபி பற்றி பேசினா பக்கம் பக்கமாக பேசலாமே. அது அண்ணாமலையை பற்றி ஒரு மேட்டர் நீங்கள் பேசினீங்கன்னா தமிழ்நாடு மக்கள் அவ்வளோ ஆர்வமாக வந்து கமெண்ட் போடுவாங்க. அதுவும் நம்ம ஆளுநரை பற்றி பேசினீங்கன்னா மொத்த தமிழ்நாடே வரும். அந்த அளவுக்கு நல்ல பேர் வாங்கி வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம மோடி அவர்கள் இன்னைக்கு ஜாமீன், உங்களுக்கு ஜாமீனில் தான் இருக்கீங்க அப்படின்னு மிரட்டுற மாதிரியான பேச்சு உண்மையிலேயே நம்ம ரசிக்கிறோம். ராகுலை போட்டு உள்ளே தூக்கி போட்டிங்கன்னா இன்னும் பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் அவர் ஜெயிப்பார். அதில் மாற்று கருத்தில் சீக்கிரம் பண்ணுங்கிறத நம்ம ஆசை. ஏன்னா 3 ஸ்டேட்டில் வேறு தேர்தல் வருது, அவர் தூக்கி உள்ளே வைங்க, 3 ஸ்டேட்லையும் ஜெயிக்க போகுது, பெருவாரியாக ஜெயிக்க போகுது, அது உங்களுக்கும் தெரியும். ஆனாலும் இந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. வயசாக வயசாக மெச்சூரிட்டி வரணுமோ. அண்ணாமலை வேறு அடிக்கடி சொல்கிறாரு மெச்சூரிட்டி வரணும், மெச்சூரிட்டி வரணுங்கிறாரு. முதல்ல உங்கள் தலைவருக்கு அது இருக்கா இல்லையாங்கிறத பாருன்னு தான் நம்ம சொல்லணும். மற்றபடி இன்றைக்கி முழுக்க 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 தன் மீது உள்ள அந்த கோபத்தை அப்படியே அனல் மாதிரி கக்கியிருக்காரு. ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு இது நல்லதில்லை. ஆனாலும் அவர் நம்மளுடைய பிரதமர். இனியாவது ஆக்கப்பூர்வமான காரியங்களில் ஈடுபடுவார் நம்புகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.